இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்குறோன்னா, தேங்காய் துவையல் எப்படி செய்கிறது, காரசாரமான தேங்காய் துவையல் சூடான சாப்பாட்டுக்கு செய்ய போகிறோங்க. வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். கொஞ்சமாக ஒரு கப் அளவுக்கு துருவன தேங்காய் எடுத்துக்க போகிறோம். அதில் உப்பு, காரம், புளிப்பு சம அளவு எடுத்து சுருக்குன்னு இருக்கிற மாதிரி செஞ்சு சாப்பிட போகிறோம். இது கொஞ்சமாக பொட்டுக்கடலை போட்டுக்கலாம், அதிகமாக போடக்கூடாது. பொட்டுக்கடலையே இல்லாமல் செய்கிறதா ரொம்ப ஸ்பெஷல் இதுக்கு. நல்லா காஞ்ச மிளகாய் 3, பச்சை மிளகாய் ஆட் பண்ண வேண்டியதில்லை. காய்ந்த மிளகாய் போட்டால் தான் நல்லா காரமாக நல்லா சுருக்குன்னு இருக்கும். அது புளிப்புக்காக கொஞ்சம் புளியை சேர்த்துக்க போகிறோம். கூடவே கொஞ்சம் கல்லுப்பும் சேர்த்துட்டு கொஞ்சமாக பூண்டு போட்டுக்கலாம். இஞ்சி இதுக்கு தேவைப்படாது. நல்லா பூண்டு மட்டும் சேர்த்துட்டு இது மிக்சி ஜாரில் மாற்றி நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ மையாக நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இதை நம்ம சூடான சாப்பாட்டுக்கு சேர்த்து சாப்பிடும்போது எவ்வளோ சாப்பாடு இருந்தாலும் பத்தாதுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக அருமையாக சூப்பராக இருக்கும். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூடவே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.